ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் கோயில், பெருமாள் கோயிலெலாம் விசேஷமாக கிடைக்கிற மிளகு வடை வந்து நம்ம எப்படி வீட்டில் செய்கிறதுனா செஞ்சு காமிக்க போகிறேன். சாதாரணமாக சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோயில், திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலெலாம் இந்த வடை வந்து ரொம்ப ஃபேமஸாக விற்கும். ரொம்ப அற்புதமான ருசியில் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வடை சாப்பிட்றதுக்கு. இந்த வடையெல்லாம் வந்து கடையில் கிடைக்காது, கோயிலில் தான் பிரசாதமாக கிடைக்கும். ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும் இந்த வடை. வச்சு சாப்பிடலாம் அந்த மிளகு வடையை. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கோயிலுக்கெல்லாம் போனால் இந்த மிளகு வடையை வந்து நான் வாங்கி ரொம்ப வச்சிருந்து சாப்பிடுவேன். அவ்வளோ ருசியான மிளகு வடையை வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து 200 கிராம் உளுந்து, உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து, தோலோடு இருக்கும்ல அந்த உளுந்து வந்து பாதி பாதியாக உடச்சிருக்கும். அந்த உளுந்து வந்து 200 கிராம் எடுத்து தண்ணியை நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கணும். குறைச்சலாக வந்து 4-5 மணி நேரமாவது ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு 3 தண்ணி ஊற்றி அலசுங்க. நல்லா தூசியெல்லாம் வடிகட்டிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த 200 கிராம் அரிசிக்கு ஒரு 30 கிராம், ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க. இந்த பச்சரிசி சேர்த்தா தான் இந்த வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் இதையும் நல்லா கழுவிட்டு இந்த அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு 5 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்குறேன், நல்லா ஊறி இருக்க உளுந்து. இந்த உளுந்து வந்து தோலோடு தான் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த வடைக்கு வந்து இந்த கருப்பு உளுந்து தான் பயன்படுத்துவாங்க. வெள்ளை உளுந்தில் செஞ்சால் அந்த கலர் வராது உங்களுக்கு. அந்த அரிசியும் வந்து மொறுமொறுப்புக்காக சேர்க்கறது. ரெண்டையும் கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு எப்படி அரைக்கிறது, அரைக்கிற பக்குவம் தான் இந்த வடைக்கு வந்து ரொம்ப முக்கியம். அந்த மிளகு வடைக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டாலும் அந்த மொறுமொறுப்பு வராது. அதனால் அரைக்கிற பக்குவம்னு சொல்கிறேன். நல்லா தண்ணி ஒட்ட தண்ணியை வடிகட்டி எடுத்துருங்க. தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைக்கிறது. அதனால் நல்லா சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை, இந்த உளுந்தோடு நம்ம ஊற வச்ச பச்சரிசியையும் சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைக்கணும். தண்ணியே ஊற்றாமல், ரொம்பவும் கெட்டியாக இருந்ததுன்னா லேசாக ஒரு ஸ்பூனில் ஊற்றிக்கோங்க. இப்போ பச்சை அரிசியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதை பல்ஸ் மோடில் அரைச்சி காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நான் எக்காரணம் கொண்டு நைஸாக போகக்கூடாது. 1 2 மாவு முக்கால் திப்பி வந்து இருக்கணும் இந்த உளுந்து மாவு அரைக்கிறது. இதை அரைச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி முக்கால் திட்டத்தில் தான் இருக்கணும். இந்த தோலோடு இருக்கிறது தான் இந்த வடைக்கே அழகும் ருசியும். முழு உளுந்து கொஞ்சம் இருக்கும் பாருங்கள். இதில் முக்கால் திட்டத்தில் நான் அரிசியும் உளுந்தையும் பரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றலை, அந்த உளுந்தில் இருந்த தண்ணி தான். இப்போ வந்து மிக்சி ஜார்லேருந்து அந்த அரைச்சதெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தட்டும்போது உடையாமல் நல்லா நல்லா அப்பளம் மாதிரி வரும். இப்போ இதுக்கு வந்து மிளகு ஜீரகம் தான் மெயினாக போடணும். மிளகு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இன்னொரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மிளகு. இந்த மிளகு வாசனை தான் இந்த வடைக்கே ருசி, அவ்வளோ நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்லாம். குளிர்காலத்தில் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு முழு ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிறேன், சின்ன ஜீரகம். இப்போ இதை வந்து 1 2ஆக அரைச்சிக்கணும். எப்படி நம்ம வந்து உளுந்தை வந்து 1 2ஆக அரைச்சோமோ அதே மாதிரி இதையும் வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். நைஸாக அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சி இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்த உளுந்து மாவோடு சேர்த்துக்கலாம். மிளகு 2 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 200 கிராம் உளுந்துக்கு இன்னும் 30 கிராம் பச்சரிசி இப்போ சேர்த்து இதில் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகம் வேண்டாம், அதுக்கு உப்பு கொஞ்சமாக இருந்தால் போதும். டேபிள் சால்ட்டு போட்டுக்கோங்க, ஏன்னா அது பிசையறதுக்கு கல் உப்பு இதில் கரையாது. உப்பு மிளகு ஜீரகம் போட்டு இந்த உளுந்து மாவோட நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த உப்பும் அந்த மிளகு ஜீரகமும் மாவில் நல்லா சேரணும். அதை நல்லா பிணைஞ்சிட்டு உடனே சுட ஆரம்பிச்சிடலாம். வச்சதுக்கெல்லாம் வேண்டாம், பிசைஞ்சிட்டு உடனே தட்டி எடுக்க வேண்டியது தான். இதுக்கு வந்து நான் இந்த வடையை வந்து எப்போதுமே வந்து நெய்யில் தட்டி எடுப்பேன். நான் நெய் தொட்டு தட்டி எடுத்தோம்னா நெய்யில் சுட்ட ஸ்மெல்லு வந்து வாசனை வரும் இந்த வடையில். நம்ம நெய்யிலெல்லாம் பொரிக்க முடியாது. அதனால் எண்ணெயில் பொரிக்கிறப்பயே நம்ம தட்டுறதை வந்து நெய்யை தொட்டு தட்டணும். இப்போ வந்து மாவை வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இதுக்கு வந்து தட்டுறது வந்து உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட பிளாஸ்டிக் கவர், பால் கவர், எண்ணெய் கவர் இருக்குது. நான் அதில் வந்து செய்கிறேன். இப்போ வாழை இலை கிடைக்கல. இப்போ இதை வந்து அழகாக கெட்டியாக அரைச்சதால் எவ்வளோ உருண்டையாக உருட்ட வருது பாருங்க. இது மாதிரி உருட்டணும். அப்போ தான் வந்து எடுத்து எண்ணெய் சட்டியில் போடுறதுக்கு சரியாக இருக்கும். நெய்யை தொட்டுக்கிட்டு தட்டுங்க. அதை வடை அழகாக தட்ட வரும். மெல்லிசாக தட்டணும். அப்போ தான் வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தட்டிக்கோங்க. மொத்தமாக இருந்தால் மொறுமொறுப்பு வராது. அதனால் மெல்லிசாக தட்டிக்கோங்க. அதனால் கெட்டியாக வந்து மாவை அரைக்கிறது. இப்போ வந்து ஒரு அப்பளம் பெருசுக்கு தட்டியிருக்கேன் இந்த உளுந்து மாவை. அடுப்பில் எண்ணெய் சட்டியில் வச்சு எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு நல்லா எண்ணெய் நல்லா சுட்டு காஞ்சி வரட்டும். இவ்வளோ மெல்லிசாக கொஞ்சம் கூட இதெல்லாம் மெல்லிசாக மொத்தம் இல்லாமல் நெய்யை தொட்டுக்கிட்டு தட்டுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ அழகாக தட்ட வருது பாருங்கள். இது மாதிரி தட்டிட்டு அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு இந்த வடையை அதில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எடுக்கிறது போடுறதுக்கு நல்லா வரும். நம்ம அதை அழகாக பக்குவமாக அரைக்கிறத பொறுத்து இருக்குது. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு.
இவ்வளோ அழகாக எடுத்து போட்டாச்சு. கொஞ்சம் கூட வந்து உடையாமல் இல்லை முழுசாக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து இந்த வடையை வந்து எண்ணெயில் சேர்த்த பிறகு நம்ம என்ன செய்யணும், அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அடுப்பில் சிம்மில் வச்சு வந்து சிம்மில் வச்சு மெதுவாக வேகணும். இப்படி ஒரு வடை வேகிறதுக்கு 10 நிமிஷமாவது ஆகும். ஏன்னா வந்து உள்ளே மேலே செவந்து போய் உள்ளே வெந்து போகாமல் இருக்கும். அதனால் மெதுவாக சிம்மில் வச்சிங்கன்னா வெந்து உள்ளாரையும் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால் ஒரு ஈடுலேயே நான் வந்து 3 வடத்தை போட்டுக்கிட்டேன்னா 10 நிமிஷத்தில் 3 வடை மெதுசாக தட்டிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், வச்சுருந்து சாப்பிட்லாம். இந்த வடை போட்ட உடனே வெந்து தானாக எலும்பி மேலே வரும் பாருங்கள். அதிர்சம்லாம் போட்டால் போடுற மாதிரி இந்த உளுந்து வடையும் மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து விடுங்க. நல்லா வெந்தோடனே அதுவே தானாக எலும்பி மேலே வரும். நான் வந்து அடுப்பை இதை வந்துட்டு பாருங்கள், மேலே அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன் நான். மேலே வந்தோடனே திருப்பி போடுங்க. வடை இது வந்து நல்லா பக்குவமாக நம்ம மாவு அரைச்சிருக்கிறதால இந்த வடை வந்து உடஞ்செல்லாம் போகாது. இந்த பொறுமையாக செய்யுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கிறதால இந்த அளவுக்கு தான் அந்த பப்புள்ஸ் வரும். அடுத்த வடையும் தட்டி போட்டுட்டேன். இந்த பாத்திரத்துக்கு அந்த வாணலியில் வந்து 3 வடை போடலாம். இன்னொரு வடையும் தட்டி போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்குது. அப்படி இருந்தால் தான் இது உள்ளாரையும் வெந்து வரும். அப்படி இல்லாட்டா அடுப்பு பெருசாக இருந்ததுன்னா செவந்து போயிடும், உள்ளார வந்து மாவாக இருக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த வடையை தட்டி எடுக்கணும். இந்த உளுந்து வந்து நல்லா எண்ணெயில் முழுகலாக வெந்து வரும். வச்சுருந்து சாப்பிட்லாம். இதான் திருப்பதிலெலாம் செய்வாங்க இந்த வடை. திருப்பி போட்டால் இவ்வளோ அழகாக இருக்குது, முழு வடையாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ மெல்லிசாக தட்டினாலும் உடையாது, நம்ம அரைக்கிற பக்குவத்தை இருக்குது. இந்த 3வது வடையும் தட்டி அதில் போட்டுடுறேன். நெய் தடவி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யில் சுட்ட மாதிரியே நல்லா வாசனையாக முருகலாக இருக்கும். இந்த நெய்யில் தொட்டுறத நம்ம வடையை தட்டுறதால முருகல் தன்மையும் வரும் மேலே. இப்போ 3வது வடையும் தட்டி அதில் போட்டுட்டேன். மீதி இது மாதிரி மீதி இருக்கிற மாவையும் தட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கலாம், மெதுவாக வேகுது, கருகி போகாமல் இருக்க பாருங்கள். அப்பப்போ முன்பக்கம் பின்பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ 3வது வடையும் போட்டு அருமையான கோயில் மெதுவடை, கோயில் மிளகு வடை நம்ம வீட்டிலேயே செய்யணும். இதுதான் அவ்வளவுதான். இப்போ வந்து மார்கழி மாதம் பிறக்க போகுது. ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு இந்த மிளகு வடை தான் ஸ்பெஷலாக வச்சு கும்பிடுவாங்க.
பெருமாளுக்கும் ரொம்ப இந்த கோயில் இந்த வடை வந்து பெருமாள் கோயிலில் ரொம்ப ஸ்ரீரங்கத்துலேயும் இந்த வடை மிளகு வடை ரொம்ப ஃபேமஸ்ஸு. திருப்பதியில் தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே திருப்பதி வடை ஸ்டைலில் தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா முருகலாக இருக்கும். நான் செய்கிற வடை கோயிலில் செய்கிற வடை மாதிரியே இருக்கும். இப்போ அந்த 3 வடையும் போட்டு முருகலாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நான் போட்டு இப்படி 8 நிமிஷம் ஆகுது, 10 நிமிஷம் 12 நிமிஷமாவது இது வேகணும். இப்போ அந்த வடை வந்து நல்லா வெந்துட்டு பாருங்கள். வெந்து அந்த இது நுரையெல்லாம் அடங்கிட்டு இப்போ நான் எடுத்துட்டேன். கருப்பு கலரில் மிளகு ஜீரகம் போட்டு வடை இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மாதம் ஆனாலும் வச்சுருந்து சாப்பிட்லாம், வீணாக போகாது. இப்போ நான் எல்லா மாவையும் வடையாக சுட்டு எடுத்துட்டேன். இது வந்து 200 கிராம் உளுந்துக்கு கிட்டத்தட்ட 10 12 10 வடைக்கு மேலே வந்திருக்கு. இந்த வடையை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இதான் கோயிலெல்லாம் கொடுப்பாங்க, சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பிரசாதமாக கொடுப்பாங்க. நம்ம கோயில் கடைகள்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்ற மிளகு வடை இது தான். இந்த குளிருக்கும் இந்த மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு கருப்பு உளுந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டா புண்ணியமும் கிடைக்கும். அற்புதமான மிளகு வடை நான் வீட்டிலையே செஞ்சுருக்கேன். பார்க்கவே கண்ணுக்கு அழகாக இருக்குது, சாப்பிடவும் ருசியாக இருக்கும். இந்த மிளகு வடை வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.